தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வார விடுமுறை என்பதால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வார விடுமுறை என்பதால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 4 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 50 ரூபாய் தரிசன கட்டணத்தில் வரக்கூடிய பக்தர்கள் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக 2 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயில் அருகே பக்தர்கள் ஒன்று திரண்டு கோவிலுக்குள் செல்ல முயன்றதால் கை குழந்தைகளுடன் வைத்திருந்த பக்தர்கள் தவித்து வருகின்றனர். அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயில் அருகே பக்தர்கள் ஒன்று திரண்டு கோவிலுக்குள் செல்ல முயன்றதால் கை குழந்தைகளுடன் வந்திருந்த பக்தர்கள் தவிப்படைந்துள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வார விடுமுறை நாள் என்பதால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 4 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 50 ரூபாய் தரிசன கட்டணத்தில் வரக்கூடிய பக்தர்கள் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக 2 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விவரங்களோடு திருவண்ணாமலையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. நிச்சயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலையார் ஒன்றாகிய உண்ணாமலை அம்மனை வழிபட்டு பின்னர் கோவிலில் உள்ள பின்புறம் அமைந்துள்ள 2600 அடி உயரம் கொண்ட மலையை சிவனாக எண்ணி 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையார் வழிபட்டு செல்கின்றனர். கடந்த சில மாதங்களாக திருவண்ணாமலைக்கு ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநில பக்தர்களும் திரைப்பிரபலங்களும் அதிக அளவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். தற்போது கோடை விடுமுறை மற்றும் ஞாயிறு விடுமுறை தினம் என்பதால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை 4 மணி முதல் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக கோயிலில் அனுமதிக்கப்பட்டனர். காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இலவச தரிசனத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரம் வழியாக உள்ளே சென்று 4 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போன்று 50 ரூபாய் தரிசன கட்டணத்தில் வரக்கூடிய பக்தர்கள் 2 மணி நேரம் காத்திருந்து வடக்கு திசையில் அமைந்துள்ள அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயிலில் சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் வடக்கு திசையில் அமைந்துள்ள அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயிலில் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி VIP தரிசனம் செல்லும் வழியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு கோயிலுக்குள் செல்ல முயன்றதால் கை வந்திருந்த பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றதால் அவர்களும் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் நாளுக்கு நாள் வருவது அதிகரித்துள்ளதால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. ஜனனி.
விஜயகுமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.